காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
வணக்கம் Savukku Media நேயர்களே, நம்மோடு இணைந்திருப்பவர் சவுக்கு மீடியாவின் எடிட்டர் இன் சீஃப் முத்தலீஃப் அவர்கள். அவர்களோட பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சவுக்கு மீடியாவோட லீகல் கரஸ்பாண்டன்ட் கார்த்திக் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. சட்டக்கல்லூரி மாணவர். தொடர்ந்து வந்து சவுக்கு மீடியாவில் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காரு. அரசியல் அறிவோம், சாரி நம்ம சட்டம் அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே போல் நிறைய கட்டுரைகளும் எழுதியிருக்காரு. ஒரு நல்ல படிக்கக்கூடிய மாணவர் சட்டக்கல்லூரியில். எதுக்கு இந்த கைது? ஏன் இந்த கைது தொடர்ந்து? ஏன் சவுக்கு மீடியாவில் வந்து நிறைய பேர் வந்து டார்கெட் பண்ணுறாங்க, அந்த டார்கெட் பண்ணப்படுறாங்க? நம்ம வந்து நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம். இதன் தொடர்ச்சியாக வந்து கார்த்திக் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த கைதை?
அதாவது பொதுவாக ஊடகங்கள் வந்து அவர்களுடைய பணிகளை செய்வதுன்றது வந்து கொஞ்சம் சவாலான விஷயந்தான். அதில் இன்வெஸ்டிகேஷன் journalism ன்றது கொஞ்சம் சிக்கலான ஒரு விஷயம். நமக்கு முன்னாடியே பல்வேறு நம்முடைய மூத்தவர்கள் பலரும் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அரசுக்கு எதிரான இந்த மாதிரி முறைகேடுகள் மற்ற விஷயங்களை தைரியமாக வெளிக்கொண்டு வந்தால் அதற்கான பலனையும் அவர்கள் வந்து சாம பேதம் தானம் தண்டம்னு பல்வேறு வழிகளில் கொண்டு வருவாங்க. அதில் ஒரு வகை தான் இன்றைக்கி நடந்திருக்க இந்த கார்த்திக் கார்த்திக் கோவிந்தராஜ் லீகல் கரஸ்பாண்டன்ட்டு. அவர் வந்து ஒரு ஃபோர்த் இயர் student. அவரை வந்து இன்றைக்கி அது கைதுன்னெலாம் சொல்ல முடியாது, நான் பின்னாடி வர்றேன்.
ம்
இப்போ தொடர்ச்சியாக அந்த மாதிரி பண்ணும் பொழுது மிரட்டல், ஃப்ரெண்ட்லியாக கேட்டுக்கிறது, மிரட்டல், கைது, இந்த மாதிரிலாம் நடக்கும். சொல்லிகிட்டு இருந்தாங்க, ஆஃப்டர் எலெக்ஷனு உங்களுக்கு எல்லாம் இருக்குது, போடுவாங்கல்ல அந்த இதெல்லாம் இருக்குது, கைது நடவடிக்கை இதெல்லாம் வரும் அப்படின்னு.
ம் ம்
அதே நேரத்தில் பொதுமக்கள் மத்தியில் பல்வேறு விஷயங்களை, மற்றவர்கள் பேசாத விஷயங்களை துணிச்சலாக கொண்டு வர்றாங்க. நம்ம ஒன்றும் அவதூறு பேசலை, இது பேசலை, இருக்கிற விஷயங்களை கொண்டு வரோம், சொல்கிறோம். அதற்கான நடவடிக்கைகளும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு விஷயம்.
ம்
இப்போ அரசினுடைய தவறுகளை தட்டி கேட்கவே கூடாது. இவங்க சொல்கிற மாதிரி இருக்கிற ஆட்களை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வளைந்து கொடுத்து அவர்களுக்கு ஏற்ற மாதிரி புகழ்ந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கணும்னா அதுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க. ஜனங்களுக்காக ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் Savukku Media ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய பணியை அது செஞ்சுக்கிட்டு இருக்குது. மக்கள் கொடுக்குற வரவேற்பே அதுக்கு உதாரணம். இப்போ இந்த விவகாரத்தில் இப்போ மணல் விவகாரமாக இருக்கட்டும், இந்த போதை மருந்து விவகாரமாக இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களை நம்ம எடுத்து பேசினப்போ பெரிய வரவேற்பு.
ம்
அதிலும் குறிப்பாக அந்த ஜாஃபர் சாதிக் மேட்டர்லாம் நம்மளை தவிர வேறு யாரும் பேசலை. இந்த மெத்தப்பட்டைன் அப்படின்ற வார்த்தையை பெரும்பாலும் நம்ம தான் இது பண்ணோம். அதற்காக நமக்கு என்னென்ன டிஃபேம் பண்ணாங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த இது கேசட்டு இது நம்மளுடைய பதிவுகளை வந்து அதுக்கு ஒரு சட்டவிரோதமாக எடுத்துட்டு நாங்கள் தான் ஆளை வச்சு எடுத்தோம் அப்படின்றதெல்லாம் சொல்லி அது எப்படி போச்சுன்னா எப்படி போச்சுலாம் தெரியும்.
எடுத்து எங்களுக்கு உள்ள உள்ள ஆள் இருக்காங்க.
உள்ள ஆள் இருக்குன்னா அன்றைக்கி நீங்கள் அழுதிங்கன்னு சொன்னாங்க. அன்றைக்கி நீங்கள் கேக் வெட்டிட்டு சிரிச்சிட்டு வந்து உக்காந்தீங்க.
நான் ஆமாம்.
ஆறு பேர் இருக்காங்க, நீங்கள் அழுதிங்கன்னெலாம் அவர் அன்றைக்கி பேசினார்.
ம்
அதனால் அந்த பையன் வந்து யாருக்காக பேசுகிறான்றது ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. இப்போ மறுபடியும் அமைதி ஆகிட்டார். நம்மளை டிஃபேம் பண்ணுற வேலைலாம் பண்ணாங்க. ஆஃபீஸ் ஃபுல்லாகவே போதையில் அப்படி எல்லாம் தள்ளாடிட்டு இருக்கிற மாதிரியும், ஏன்னா எல்லாருக்கும் வேறு வேலையே இல்லைல்ல.
ம் ஆமாம்,
அதனால் வந்து அந்த மாதிரிலாம் நடந்தது. ரொம்ப தனிப்பட்ட முறையில் டிஃபேம் பண்ணுறவெல்லாம் நடந்தது. அடுத்தடுத்த கட்டங்கள் இந்த மாதிரிலாம் நடக்கும்ன்றதை எதிர்பார்த்தோம். ஆஃப்டர் எலெக்ஷன் உங்கள் police அதிகாரி மத்தியிலே சொன்னது கொஞ்சம் கடுமையாக உங்களுக்கு எதிராலாம் நடவடிக்கைலாம் போவாங்க அப்படின்னு. சரி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அது ஒரு அப்ராணி அந்த இவர் கார்த்திக்ன்றவர் வந்து ஒரு student, ரொம்ப பயந்த சுபாவம் உள்ளவர், நல்ல சட்ட ஞானம் உள்ளவர். அவரை வந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம நிகழ்ச்சியிலே வச்சு கூட பல்வேறு சட்ட விஷயங்களை அவர்கிட்ட
கிளாஸ் டாப்பர் சார் Karthik.
கிட்டத்தட்ட ஆமாம் ப்ளஸ் கிட்டத்தட்ட நல்ல ஒரு சட்ட அறிவு உள்ளவர், நல்ல ஆங்கில அறிவு உள்ளவர், அந்த விஷயத்தை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறதுலையும் வல்லவர். உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், பல்வேறு தீர்ப்புகளுடைய சாராம்சங்கள், ஜட்ஜியுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்டை படிக்கிறதே கஷ்டம். அவர் படித்தவர் வருங்கால ஒரு சீனியர் கவுன்சில்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு உள்ளவர். அவர் வந்து நம்மளுடைய லீகல் கரஸ்பாண்டாக இருந்தார். பல்வேறு சட்ட விஷயங்களில் செயல்படக்கூடியவர். திரு ஜட்ஜி ஜிஆர் சாமிநாதன் கிட்ட இன்டர்ன்ஷிப் பண்ணவர்.
இன்டர்ன்ஷிப் பண்ணோம்.
பல்வேறு ஜட்ஜிகள்கிட்ட நல்ல ஒரு நன்மதிப்பு பெற்றவர். அவருடைய கல்லூரியிலேயே அந்த மோக்கு அந்த இன்வெஸ்டி இது விசாரணை இதில் கூட பெரிய அளவில் சமீபத்தில் கூட முதல் மாணவராக வந்து வாங்கினவர்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு அவர். அவரை வந்து இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கு ஏதோ என்ஐஏ அதிகாரிகள் மாதிரி ஃபோட்டோவெல்லாம் காமிச்சு தெருவிலலாம் சுற்றி அவர் தெருவை சுற்றி வண்டியை வச்சுக்கிட்டு வீடு வீடாக காமிச்சு பத்து மணிக்கு அவங்க அண்ணன், அவர் ஒரு வழக்கறிஞர், அவர் கோர்ட்டுக்கு போனவுடனே உள்ளே புகுந்து அவர் இது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு போலீஸார் வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றி போயிருக்காங்க.
ம்
ஜீப் நம்பரு திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, T N forty five G nineteen sixty seven number. விசாரித்தா அது திருச்சி ரெஜிஸ்ட்ரேஷன் சிட்டி வண்டி. அது ரைட்டுங்க, நீங்கள் பண்ணுங்க, கைது பண்ணுங்கள், தப்பு இருந்தால் பண்ணுங்கள், அதுக்குள்ளே நாங்கள் வரலை. ஏன்னா சட்டம் அது கடமை செய்யும் போது அதுதான் கரெக்டு. ஆனால் ஒரு ஒரு கைது செய்யும் பொழுது அவருக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு தகவல் தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் அவர் ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது இது வந்து தவறான ஒன்று. அவர் எங்கே இருக்கிறார் என்ன இருக்காருன்னு கூட தெரியாது. பத்து மணி இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த நேரம் வந்து கிட்டத்தட்ட ஆறரை மணி. இது வரைக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கோ சம்மந்தப்பட்டவர்களோ யாருக்குமே அவர் எங்கே இருக்காருன்னு தெரியாது.
ம்
இது வந்து கிட்டத்தட்ட கடத்தல். இது அவர் வந்து ஒரு லா காலேஜ் student. அவர் ஒரு நீதிபதிகிட்ட இன்டர்ன் இன்டர்ன்ஷிப் பண்ணி ஒரு நன்மதிப்பு பெற்ற ஒரு student. பத்திரிகை துறையில் ஒரு journalist ஆக அவருடைய பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவருக்கே இந்த கதி போலீஸில் அப்படின்னா, police அவர்கிட்டயே இந்த உரிமை மீறல் பண்ணுது, ஒரு ஜனநாயகத்தை இது பண்ணலன்னா யார் சாதாரண மக்கள் என்ன கதி ஆகுறது?
இன்னொரு விஷயம், இது தேர்தல் நடைமுறை உள்ள காலம். இப்போ ஒன்றும் இவர்கள் ஆட்சி நடக்கலை, தேர்தல் இது தேர்தல் அதிகாரிகளே மதிக்காமல் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னா தேர்தல் ஆணையத்தில் நம்ம இந்த புகார் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நம்மளுடைய ஆஃபீஸில் உள்ள பூந்து எடுத்தேன்னு சொன்ன அந்த விவகாரத்துலேயே நம்ம தேர்தல் ஆணையம் வரைக்கும் புகார் கொடுத்துருக்கோம். போலீஸில் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலை. தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டும் போலீஸார் வந்து எனக்கு என்னன்னு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை விஷயம் வந்து தொடர்ச்சியாக வந்து அரசுடைய பல்வேறு விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக வெளியே வெளிப்படையாக பேசுகிறது வந்து அவங்களுக்கு கடுமையாக ஆத்திரம் மூட்டுது. அந்த ஆத்திரத்தை வந்து எப்படி வெளிப்படுத்தலாம் அப்படின்றதுல அவருடைய பல்வேறு வகைகளில் தான் இந்த இது ஒன்று. இதில் பல போலீஸ் அதிகாரிகள், நம்ம காவல்துறையை சேர்ந்தவர்கள், மற்றதில் சேர்ந்தவங்க சொல்கிறது உங்கள் மேலே கடுமையாக கோபமாக இருக்காங்க, என் மேலே இல்லை, உங்கன்னா அந்த மீடியா மேலே கோபமாக இருக்காங்க.
உங்கள் மேலே ம் மீடியா மேலே. ஆமாம்.
குறிப்பாக சிஇஓ சங்கர் மேலே இருக்காங்க. அவரை சுற்றி உள்ளவர்கள் எல்லாத்தையும் இந்த கைது நடவடிக்கை தொடரும், அவரை தனிமைப்படுத்துகிற வேலை பண்ணுவோம், அவரையும் கைது செய்வோம், இந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால் வந்து அச்சுறுத்தல்கள் அதிகமாக இருக்கும். நான் இப்படிலாம் பண்ணால் தான் யாரும் வந்து இனிமேல் வாய் திறக்க மாட்டாங்க அப்படின்றது. இது எல்லாத்தையுமே ஊடகவாதிகள், ஊடகவியலாளர்கள், ஊடகங்கள் சந்தித்து தான் வந்திருக்கு. இது ஒன்றும் இன்றைக்கி நேற்று இல்லை, எமர்ஜென்சி காலத்துலேருந்து பல்வேறு காலத்தில் பல்வேறு கட்டங்களில் நடந்து வந்திருக்குது. பல்வேறு பத்திரிகைகள் இந்த அடக்குமுறைகளை சந்திச்சிருக்குது. நம்மளும் தொடர்ச்சியாக வழக்குகள் போடுறாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நீங்கள் விமர்சனத்தை விமர்சனமாக எதிர்கொள்கிறது அப்படின்றது நடைமுறை, அரசியல் நடைமுறை. ஆனால் நாங்கள் அதை தாண்டி நாங்கள் இந்த மாதிரி பண்ணுவோம்னா அதனுடைய இதுவும் அவங்க தான் அனுபவிக்கணும்.
இல்லை, இப்போ காவல்துறையினர் வந்து ஆளும் கட்சியினர் சொல்லாமல் வந்து இதை செய்ய மாட்டாங்க. இப்போ இப்போ ஆளுங்கட்சியில் வந்து யாரோ ஒருத்தவங்க சொல்லி செஞ்சுருக்காங்க, ஏதோ ஒரு காவல் அதிகாரிக்கு வந்து அந்த கமாண்ட் போயிருக்கு, அதனால தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக சொல்லப்படுது. அப்படி தான் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். அவங்க தன்னிச்சையெல்லாம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, அவங்கள வந்து ஒரு விஷயம் பாதிக்காத வர. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை வந்து யார் அழுத்தம் கொடுத்துருக்கா?
இந்த விவகாரம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கேயும் நான் விசாரிச்சிட்டேன், யாருக்கும் தெரியல. நான் உளவுத்துறை அதிகாரின்னு கேட்டேன், யாருக்கும் தெரியலன்றாங்க. நம்ம பத்திரிகை நண்பர்களும் பல்வேறு பத்திரிகையில் ஒர்க் பண்ணுறோம், அவங்களும் விசாரிக்கிறாங்க. யார் கேட்டாலும் இல்லை அப்படி இப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. அப்போது ஒரு ஊடகம், ஊடகத்தை சார்ந்த ஒரு செய்தியாளர் ப்ளஸ் சட்டக்கல்லூரி மாணவர், இந்த ஊடகம் வந்து அரசுக்கு எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்குன்னு ஊருக்கே தெரியும்.
நாம் எங்கே சார் அரசுக்கு எதிராக செயல்படுறோம்? உண்மையை பேசுகிறோம், அவ்வளோதான்.
அரசுக்கு எதிரானா ஆதரவாக பேசுகிற இடத்துல அரசுக்கு எதிரான்றதை இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வரும்பொழுது அதை வந்து நம்ம வெளிப்படுத்துகிறோம்.
ம் வெளிப்படுத்துகிறோம். ஆமாம்
அந்த வகையில் அரசு வந்து எதிரியாக தானே பார்ப்பாங்க.
ஆமாம்.
அதனால் அரசுக்கு எதிராக செயல்படுது அப்படின்ற வகையில் இருக்கிறது. இதில் இவ்வளோ தைரியமாக இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட கடத்தல் தான் இது. கைதுன்னு எப்படி சொல்ல முடியும்? கைதுனா தகவல் சொல்லணும், எல்லாம் பண்ணணும். எதுவுமே பண்ணாமல் இப்போ புகார் கொடுத்துருக்கு, தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்குது.
ப்ளஸ் சிஜேக்கு இந்த புகார் அடுத்த கட்டமாக செல்ல இருக்கிறது. ஏன்னா அவர் ஒரு சட்டக்கல்லூரி மாணவர். சட்டக்கல்லூரி மாணவர் பத்து மணிக்கு ஒரு கும்பலால் ஜீப்பில் அழைத்து செல்லப்பட்டுள்ளார்னா அவர் கடத்தப்பட்டிருக்காரா, கைது செய்யப்பட்டிருக்காரா, என்ன தகவல்? இது ஒரு மிகப்பெரிய சட்டவிரோதம் இது. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீதிபதிகள் கவனத்திற்கும் கொண்டு போகிறதுக்கான ஏற்பாடுகள் போய்கிட்டு இருக்குது. என்ன தடை வந்தாலும் சவுக்கு மீடியா சந்திக்கும். இது போன்ற அச்சுறுத்தல்னால இந்த விஷயங்கள்லாம் ஸ்டாப் பண்ணிடலான்னா அது எல்லா காலத்துலேயும் இந்த மாதிரி அச்சுறுத்தல்கள் தோல்வியில் தான் முடிந்திருக்கிறது அப்படின்றது தான் கடந்த கால வரலாறு. அதனால் வந்து இதை எடுத்துக்கிட்டு ஆளுங்கட்சியோ இல்லை இது சம்மந்தமாக யார் ஆணையிடுறாங்களோ அதை ஏற்றுக்கிட்டு செய்கிற அதிகாரிகளும் அதனுடைய பலனை அனுபவிப்பார்கள். இந்த ரொம்ப சாதாரண விஷயம் அப்படி பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னா எல்லாரும் மௌனமாக அதை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. சட்டம்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று, இது தேர்தல் காலம். தேர்தல் காலத்துலேயே எப்படின்னா இப்போ தேர்தல் அந்த இதெல்லாம் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவீங்க? அதனால் இதெல்லாம் வந்து அனுமதிக்க முடியாது.
புரியுது
பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, வாசகர்களுடைய ஆதரவு இருக்குது. இது எல்லாரும் கடுமையாக கண்டிப்பார்கள். இந்த நடைமுறையை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சட்டப்பூர்வமான நடைமுறையும் இது இல்லை. நீங்கள் கைது பண்ணணுன்னா சட்டப்பூர்வமாக தவறு செஞ்சுருக்காரு, இல்லை ஏதோ ஒரு வழக்கில் அவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா தாராளமாக கைது பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் யார், நாங்கள் யார் தெரியுமா கைது பண்ண அப்படிலாம் யாரும் கேட்க முடியாது. ஏன்னா சட்ட ரீதியாக அவர் மேலே குற்ற வழக்குகள் ஏதாவது இருக்குதுன்னா பண்ணுங்க. அவர் ஒரு மாணவர், அழகாக வந்து சட்ட இதில் வந்து நல்லா வளர்ந்து வர ஒரு மாணவர். முடித்தார்னா அவர் வந்து ஒரு அவருடைய அறிவுக்கு அவர் வருங்காலத்தில் ஒரு சீனியர் கவுன்சிலாக கூட வரக்கூடியவர்.
சரி, ஆகலாம் சார். நானே வந்து பக்கத்தில் இருந்து பார்த்துருக்கேன். இப்போ நம்ம அலுவலகத்திலே வந்து நிறைய பேர் வந்து வேலை செய்கிறோம். வேலை செய்யும்பொழுது எல்லாமே ஃபுல் டைமாக வேலை செய்கிறோம். நீங்கள் இருக்கீங்க, நான் இருக்கேன், சார் இருக்கார். நம்ம வெளியே தரோம், வெளியே தெரியாமல் வந்து இங்கே நிறைய பேர் பின்னாடி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கெல்லாம் விட்டு ஒரு இங்கே வந்து பார்ட் டைம் பண்ணுறாரு ஒரு மா சட்டக்கல்லூரி மாணவர் எல்லாத்துக்கும் மேலே. இப்போ கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கு வந்து ஒரு காவல்துறையோ அரசாங்கமோ எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கும் செய்யும் அப்படின்னு சொல்லி தெரியும். ஒரு வழக்கு வந்து பதிவு செய்கிறதுக்கே வந்து யோசிப்பாங்க.
ம்
அப்படி இருக்கும் பொழுது இவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன, பின்னணி என்ன?
ஏதோ ஒரு வகையில் அச்சுறுத்தல் தான், அச்சுறுத்த வேண்டும் அப்படின்றது தான் காரணமாக இருக்கும், தவிர வேறு எதுவும் இருக்காது. இல்லை இந்த வழக்கு அப்படின்னா அந்த வழக்குன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் வாட்டில் வந்தீங்க, கூப்பிட்டு போயிருக்கீங்க, இது வரைக்கும் தகவல் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஆகுது, சம்மந்தப்பட்டவரும் தகவல் இல்லை, யாருக்குமே தகவல் இல்லைன்றது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் இது வந்து ஒரு சரியான நடவடிக்கை இல்லை. இதை பார்க்குற வாசகர்கள், பொதுமக்கள் தான் இது சம்மந்தமாக தீர்மானிக்க வேண்டும். அதனால் எந்த வகையான அச்சுறுத்தல் இருந்தாலும் தொடர்ந்து சவுக்கு மீடியா அதனுடைய பாதையில் பயணிக்கும். பொதுமக்களுக்கான பாதிக்கப்படும் விஷயங்களை தொடர்ந்து நாங்கள் பேச தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி.
சரிங்க சார், இது வரைக்கும் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து நாம் பேசலாம். அந்த கைதோட பின்னணி வந்து நம்மளுக்கு என்னன்னு தெரியல. ஒரு சட்டக்கல்லூரி மாணவருக்கே வந்து இந்த நிலைமை. ஸோ நான் வேலை செய்கிறேன், நீங்கள் வேலை செய்கிறீங்க. ஸோ நம்மளாம் வந்து அச்சுறுத்துக்கு தான் அப்படி பண்ணுறாங்க. ஸோ எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நம்ம வந்து செய்கிற வேலையிலேருந்து பின்வாங்க மாட்டோம். தொடர்ந்து வந்து இந்த பணி தொடரும். ரொம்ப நன்றி உங்களுக்கு.
நன்றி.